உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் யார் இந்த மகர ராசிக்காரர்கள்? அனைத்து ராசிகளுக்கும் சிகரமாக விளங்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள், தகரத்தையும் தங்கமாக்கும் ரசவாத வித்தை தெரிந்தவர்களே, உங்களது வாத திறமையால் அனைவரையும் கவர்ந்து இழுக்கும் மகர ராசி அன்பர்கள், இந்த ஆகஸ்ட் மாதம் மனதிலே புதிய உற்சாகம் உண்டாகும், மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இந்த மகர ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? உத்திராடம் 2, 3, 4, திரு ஓணம் 1, 2, 3, 4 பாதங்களை உடையவர்கள், அவிட்டம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே 5 பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. 2 பெயர்ச்சி சுக்கிரனுடைய பெயர்ச்சியாகும். ஒரு பெயர்ச்சி சூரியன், இன்னொரு பெயர்ச்சி செவ்வாய், இன்னொரு பெயர்ச்சி புதன் என்ற 5 பெயர்ச்சிகளும் உள்ளடங்கி இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நல்லது கெட்டது உங்கள் ராசிக்கு உண்டாகும். இந்த ஆகஸ்ட் மாத காலகட்டத்திலே புதிய முயற்சிகளில் சாதக பலனை உண்டாக்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி வரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செவ்வாய் சஞ்சாரத்தால் கெட்ட கனவுகள் தோன்றலாம். நட்பாக இருந்தவர்கள் பிரிந்து செல்லலாம். சுக்கிரனின் சுகஸ்தான சஞ்சாரம் நல்ல பலன்களை தரும். தொழில் வியாபாரம் வழக்கம் போல் நடக்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது. மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் இருப்பவருடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை தரும். பிள்ளைகளுக்காக சில பணிகளை கவனிக்க வேண்டியது இருக்கும். அவர்களுடன் அன்போடு வாழ்க்கை நடத்துவது நல்லது. பெண்களுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும்.
உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பண வரத்து திருப்தி தரும். கலைத்துறையினருக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போடுவது நல்லது. வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படலாம். கவனம் தேவை. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே குறிப்பாக அரசியல் துறையினருக்கு பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டியது இருக்கும். எதிர்பார்த்த லாபம் வரும். செயல் திறமை வெளிப்படும். சுதந்திரமாக செயல்படும் வாய்ப்பு கிடைக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். மனதிலே இருந்த கவலை நீங்கும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்திராடம் 2, 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. வீண் அலைச்சல் காரிய தாமதம் உண்டாகலாம். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். லாப நஷ்டங்களை அறிந்து அதற்கு ஏற்றவாறு செயல்படுவீர்கள். மனக்குழப்பம் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு திருவோணம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஆக்கபூர்வமான யோசனைகளையும் காரிய வெற்றிகளையும் வந்து சேரும். மற்றவரிடம் பழகும் பொழுது கவனமாக இருப்பது நல்லது. சமூகத்தில் கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அவிட்டம் 1, 2 பாதங்கள் உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் லாபம் தருவதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கவனமாக செய்து முடித்து பாராட்டு பெறுவார்கள். செயல் திறமை அதிகரிக்கும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள் இந்த ஆகஸ்ட் மாதத்திலே என்னென்ன? விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட்டு வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். மனதிலே தைரியம் கூடும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் புதன். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் 6, 7 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் 26, 27 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகளை பார்த்தோம். அதிர்ஷ்ட திக்குகளை பார்த்தோம். சந்திராஷ்டம தினங்களை பார்த்தோம். மேலும் அதிர்ஷ்ட திக்கு என்று அழைக்கப்படுவது தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 8, 6, 5, 1 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை 6 மணி வேளையிலும் மாலை 6 மணி வேளையிலும் ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பதிவிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். குறிப்பாக 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதனோடு பஞ்சாங்க குறிப்பு, கோச்சார குறிப்பு, ஜோதிட சிறு குறிப்பு, பரிகாரங்களும் பஞ்சாங்கங்களும் இணைக்கப்பட்டு அற்புதமாக 6 பகுதிகளாக தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் பெறலாம், ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். கருத்துகள் பொதுவானது. தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.